பனையேறப்போகும் சீமான், இதை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சீமான் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா இழிவாக பேசி சில பேர், அதை யாருன்னு சொல்லணும் அப்படின்னா வெளிப்படையாக RS Bharathi போன்ற நபர்கள், திமுகவை சார்ந்த நிறைய பேர் சாதி ஒழிப்பு பேசுகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களை இழிவாக பேசிட்டு அவர் பேசக்கூடிய அந்த அரசியல் கருத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருந்து போயிட்டு என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் அதாவது திராவிடர்கள் இல்லை, திராவிட கட்சிகளுடைய அந்த வளர்ச்சி அவர்களுடைய அந்த அரசியல் இது இங்கே இல்லை அப்படின்னா நீயும் உங்கள் அப்பா மாதிரி இன்னும் பணம் ஏறிக்கிட்டு இருப்ப அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிராக பேசினாங்க. அது எவ்வளவு மோசமான ஒரு சாதிய வார்த்தை அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு தெரியும். ஆனாலும் அதை பெருமளவுக்கு யாரும் பேசலை. காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் இருக்கக்கூடிய இடம், அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஊடகங்களும் பெரிதாக பேசுவதில்லை. ஆனால் சீமான் அவர்கள் அதுக்கு வெளிப்படையாக பதில் சொன்னார். ஆமாண்டா, எங்கள் அப்பன் அப்படி பண்ணி தான் என்னை படிக்க வச்சான், தந்தை பெரியார் படிக்க வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கிழித்து எடுத்திருந்தார். அதே போல தான் தற்போது எப்படி அண்டை மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இலகுவாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா கள் அப்படிங்கிற ஒரு பானத்தை பருகலாங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் அதோடைய ஆர்ஜினாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அதற்கு தடை. காரணம் என்ன? இங்கே எங்களுடைய டாஸ்மாக் முதலாளிகள், முதலமைச்சர்னு சொல்லக்கூடாதுல்ல, அந்த முதல்வர் அமைச்சர்களுக்கு இங்கே டாஸ்மாக் தொழிற்சாலைகள் இருக்குது. அதனால் அதை சேல் பண்ணணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இந்த கல்லை வந்து பார்த்திங்கன்னா அவங்க தடை செய்து வைத்திருக்காங்க. அதற்கு ஒரு முடிவு கட்டணும். சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் விழுப்புரத்தில் கல் இறக்கும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அந்த இடத்துல இதை தெளிவுபடுத்தியிருந்தார். விரைவில் நாம் தமிழர் கட்சி இந்த கல் இறக்கும் போராட்டத்தை நாங்கள் செய்யலான்னு இருக்கோங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ ஒரு தகவல் வந்திருக்குங்க. உழவர் பாசறை நடத்தக்கூடிய ஒரு பனை மரத்துடைய அந்த கல் இறக்கும் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியை முன்னெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியும், அண்ட் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடியிலே இந்த விஷயம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த திருச்செந்தூர் கிட்ட இருக்கிற ஒரு இடத்துல இந்த விஷயத்தை செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு தகவலாக மட்டும் வந்துள்ளது. இன்னும் முழுமையாக அதிகாரப்பூர்வமாக வெளிவரலை அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். ஆனால் இது செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம கூடுதலாக தகவலாகவே சொல்லிக்கிறோம். இப்போ இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக எவ்வளோ பெரிய விஷயத்தை செய்திருக்கு அப்படிங்கிறது டாஸ்மாக் மூடும்போது தான் அனைவருக்கும் தெரியும். மூட வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு தலையாய கொள்கையில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.